அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இஸ்லாமிய தகவல். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இனிய இஸ்லாமியர்களே, ஒரு முறை அனஸ் ரதியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களை ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்ற கொடுங்கோலன் பிடித்து வைத்து கொண்டு அவர் கழுத்தில் ஒரு கயிற்றை இறுக்கி, நான் இப்பொழுது உன்னை கொல்லப் போகிறேன் என்பதாக ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் கூறினான். அதற்கு அனஸ் ரதியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள், அவ்வாறா, நீ என்னை கொன்று விடுவாயா? இவ்வாறு தெரிந்திருந்தால் நான் உன்னையே தொழுதிருப்பேனே, உன்னையே வணங்கியிருப்பேனே, என்ன உளறுகிறாய் என்பதாக ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் கூற, ஆமாம், என்னை பாற்றுக்கொள்பவன் என்னை படைத்த அல்லாஹ் தாலா ஒருவன் தான், அவன் என்னை பாற்றுக்கொள்வான். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதினால் நீங்கள் அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு பெறுவீர்கள் என்பதாக கூறினார்கள். அந்த துவாவை நான் வழக்கமாக ஓதி வந்து கொண்டே இருக்கின்றேன், ஆகையால் என்னை எந்த பிரச்சனையும் அணுங்காது என்பதாக கூறினார். அதற்கு ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அந்த துவாவை எனக்கு கற்றுத்தாரும் என்பதாக கூற, அது என்னால் முடியாது, நான் ஒன்று உனக்கு கற்றுத்தர மாட்டேன் என்பதாக கூறினார்கள். உடனே அவரை வாளை எடுத்து கொல்லலாம் என்று பக்க செல்ல உடனே அவன் திரும்பி வந்து விடுகின்றான். அவரிடம் சிலர் வந்து, என்ன பிரச்சனை, நீ ஏன் அவரை கொல்லவில்லை என்பதாக கேள்விகள் கேட்க, அதற்கு ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் கூறினான், அவர்கள் தோள் மீது இருந்து இரண்டு புலிகள் பாய்வதை நான் கவனித்தேன், அதையால் நான் பயந்து பின் வந்துவிட்டேன் என்பதாக அவன் கூறினான். ஆக பிறகு அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். அவர்கள் தன்னுடைய இருப்பிடத்திற்கு சென்று விட்டார்கள். பிறகு அவருடைய மரண தருவாயில் அவர்கள் கூறினார்கள், தன்னுடைய ஒரு உதவியாளரை கூப்பிட்டு காதில் இந்த துவாவை தான் ஓதினால் அல்லாஹ் தாலா நம்மை அன்று முழுவதும் பாதுகாப்பான். அந்த துவா என்னவெனில், பிஸ்மில்லாஹி ஹைருல் அஸ்மாஇ பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மாஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இந்த துவாவை நாம் வழக்கமாக ஓதி ஓதி அல்லாஹ்விடம் பாதுகாப்பு பெற அல்லாஹ் தாலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.